ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம Diya சேனலில் சுவையான மட்டன் கிரேவி பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா? ஒரு கடாய் எடுத்துக்கின்னு அந்த கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டு லைட்டாக சூடான பிறகு சோம்பு, அப்புறம் நம்ம அந்த நசுக்கி வச்சுருக்க இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது அதை போட்டு அந்த எண்ணெயில் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதுக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம் என்னென்னா, சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் சுவை சூப்பராக இருக்கும்ல. அதனால் சின்ன வெங்காயத்தில் நாங்கள் மட்டன் கிரேவி செஞ்சுருக்கோம். நல்லா அடிப்பொலியாக செய்யலாம். வாங்க எப்படி செஞ்சிடலாம்னு பார்த்துடலாமா? அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள், இது என்ன பேலீஃப் இலை இலை போட்டு லைட்டாக வந்து நம்ம அந்த உரிச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு இந்த எண்ணெயிலே லைட்டாக ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, ப்ரௌனிஷாக லைட்டாக கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலர் வர வரைக்கும் அப்படியே வதக்கணும். வதக்கிட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அக்கா தங்கச்சின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு தக்காளி போடணும், கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம பொடியாக தேங்காய் கட் பண்ணி மிஷினில் போட்டு கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் பேஸ்ட்டாக நல்லா சாலிடு இல்லாமல் லைட்டாக அப்படியே சூப்பராக லிக்விட் பேஸ்டிங்காக எடுத்துப்போம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அந்த வெங்காயத்துலேயே போட்டு அந்த ஆயிலே நல்லா செம் ரொம்ப அடுப்பை லைட்டாக ஸ்லிம்மில் வச்சுட்டு சூப்பராக நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கிட்டு அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள், அழகாக சூப்பராக பார்க்க அப்படியே கண்ணுக்கு அப்படியே இப்பயே சூ அப்படியே சைடில் மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஆட்டுக்கறி எப்படி இளங்க ஆட்டுக்கறினா ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில், கொஞ்சம் ரஃப்பான ஆடாக இருந்தால் more than six to eight whistle வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அந்த தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே அந்த வேக வச்ச மட்டனில், ஏன்னா அந்த உள்ளே அந்த தண்ணி அந்த இதெல்லாம் எசன்ஸ்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். அதில் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன போடலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. சிம்பிளாக நம்மளுக்கு என்னென்ன காய்கறி தேவை, முருங்கைக்காய் வேணால் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு, நாங்கள் வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டோம். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். மோஸ்ட்லி முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டால் அடிபொலியாக இருக்குங்க. அது மட்டனா இல்லை முருங்கைக்காவா இல்லை உருளைக்கிழங்கா அப்படி இருக்கும். அப்படியே ஜூஸி அந்த மட்டன் எசன்ஸ் ஃபுல்லாக அந்த உருளைக்கிழங்குலையும் அந்த முருங்கைக்காலையும் இறங்கியிருக்கும் பாருங்கள். சாப்பிடை சுவை சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு இருக்கும் சுவை. அதுக்கப்புறம் கறி மசாலா பவுடர், கறி மசாலா பவுடர் காரத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டு மசாலா பவுடர் அதை எடுத்து போட்டுக்கலாம். கறி மசாலா பவுடர் போட்டுன்னு லைட்டாக வாசனை அப்பயே வந்துடும். அப்புறம் நம்ம காரத்துக்கு வீட்டு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கிட்டு நம்மளுக்கு சுவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு, உப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா மிக்ஸ் பண்ணிட்டு விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சலாம் உப்போட அளவு. இப்போ இந்த டைமில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கோகனட் பேஸ்ட், அதை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். கோகனட் பேஸ்ட் ஆட் பண்ணுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மட்டன் கிரேவி அப்படியே அந்த இருந்த கலருக்கு இப்போ இந்த ஒயிட் கலர் ஆட் பண்ண இன்னும் சுவை சுவை அல்லோன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. பயங்கரமாக இருக்குல்ல பார்க்கவே, அப்படியே நாக்கிலேருந்து எச்சி அப்படியே பல பல பலன்னு ஊற்றும். அப்படியே போட்டு அந்த ஒயிட் பேஸ்ட்லாம், கோகோனட் ஒயிட் பேஸ்ட்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க மெயின். இப்போயே பார்த்தோன்னே பாதி வாசனை, அப்பா நல்லா பயங்கரமாக இருக்குல்ல பார்க்க கண்ணுக்கு. அதான் நம்ம கண்ணு தான் நம்ம ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனே நம்ம ஒரு கிரேவியில். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு விசில் விட்டலாம். ஒரு ஏற்கனவே ஆல்ரெடி மட்டன் வேக வச்சாச்சு. ஸோ நிறைய விசில் தேவைப்படாது, ஒரு டூ விசில் ரெண்டு விசில் இருந்தால் போதும். ரெண்டு விசில் விட்ட பிறகு பார்க்கலாமா மட்டன் கிரேவி. அடா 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 பா எப்படி இருக்குது ஆ பார்த்தீங்களா? ரொம்ப டைமே எடுக்காது. More than twenty to twenty five மினிட்ஸில் ஒரு சுவையான மட்டன் கிரேவி, நம்ம ஊர் ஸ்டைல் மட்டன் கிரேவி பயங்கரமாக இருக்குல்ல. மணமணக்கம் மட்டன் கிரேவி ரெடி. வீடியோ பிடிச்சிருக்குங்க, பாய்.